அந்த நூல் வந்து படிச்சவங்களுக்கு தெரியும், அது ராஜீவ் காந்தியால தான் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஒரு நூல் வெளியில வந்தா எனக்கு உயிருக்கு ஆபத்தாகும். பழநெடுமாறன் ஐயாட்ட கொடுக்குறேன். அப்புறம் வந்து ஒரு தா பாண்டியன் அவரு
தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம். அந்த சமயத்திலே ஒரு அரசுக்கு எதிரான ஒரு நூலை வந்து நம்ம ஒரு வெளியிட்டோம் அப்படின்னா உங்களுடைய அச்சுறுத்தல் கூட.
ஆனால் வந்து இன்னைக்கு அரசியல்வாதியா மாறினதுக்கு காரணமும் வந்து என்னன்னு கேட்டா, இந்த போர் ஏன் நடந்ததுன்ற ஒரு கேள்வியில தான் நான் என்னோட அடுத்த கட்ட பயணம் ஆரம்பிச்சிருச்சு. கருணாநிதி நாடகம் போடுறாரு. மொத்தத்துல கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஈழம்ன்ற ஒரு நாடு போயிடுச்சு நம்மளை விட்டு. அப்ப நான் வந்துட்டு தனிப்பட்ட முறையில என்னோட நண்பர்கள்லாம் திரட்டிட்டு போய் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில 165 பேரை திரட்டிட்டு போய் நான் வந்து சாலை மறியல் செய்தேன். லட்சம் பேர்கிட்ட வந்து கலந்துக்கிட்டாங்க அந்த சாவுல. விடுதலை புலிகளை ஆதரிச்சு யார் வேணாலும் பேசலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து உடைச்சு தெரிச்சு விட்டதே வந்து முத்துக்குமாரோட. அந்த அளவுக்கு வந்து இது யாரால நடந்திருக்குது, ஏன் இப்படி இந்த ராஜீவ்காந்தியோட முகம் உண்மையான முகம் என்ன அப்படி எல்லாரும் வந்துட்டு நீங்க போய் இருந்திருந்து போய் அந்த கட்சியில போய் சேர்றீங்களே அப்படின்ட்டு என்னை எல்லாரும் தடுக்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, விடுதலை புலிகளுக்கு எதிராக வந்து ரொம்ப தீவிரமா செயல்பட்ட ஜெயலலிதாவை தான் நான் எதிரியா நான் மனசுல நினைச்சிருக்கேன். அப்போ அதே திருமாவளவன் 3 மாசம் கழிச்சு அதே கருணாநிதி கூட அந்த 3 மாசத்துல வந்து இந்த கருணாநிதி துரோகம் பண்றாருன்னு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிக்குது. அந்த அந்த சோனியா காந்தியால தான் கொல்லப்படுது இந்த தமிழ் இனம் அப்படின்னு தெரியுது. அன்னை சோனியா வாழ்கன்னு கை தூக்குறாரு. மிகப்பெரிய அளவுல வந்து பொருள் செலவெல்லாம் பண்ணி அந்த கட்சியை வளர்த்தோம். ஆனா சீமான் வந்து ஒரு சரியான தலைவரா செயல்படலைன்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன்.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய திரு அதியமான் கந்தசாமி அவர்கள். அவருடைய அந்த கட்சியை தமிழர் முன்னேற்ற கழகத்தை பற்றியும் அவர் கடந்து வந்த பாதைகளை பற்றியும் நம்முடைய நேயர்களுக்கு ஒரு பிரத்யேகமாக பேட்டி அளிக்க இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
உங்களுடைய பல பேட்டிகளை வந்து யூடியூப் சேனல்கள்ல நாங்கள் கண்டுட்டு வந்துட்டு இருந்தோம். உங்களுடைய அரசியல் பயணம் எங்கிருந்து துவங்குகிறது? உங்களுடைய கருத்துக்கள்லாம் நாங்கள் பார்க்கும் பொழுது சாராம்சமாக நீங்கள் வந்து தமிழ் தேசியவாதியாகத்தான் நீங்க வந்து உங்களை கருதுகிறீங்க.
குறிப்பா இலங்கையில் அந்த நடந்த படுகொலை சம்பவமா இருக்கட்டும், அது சார்ந்த அரசியல் வந்து உங்களை பல மேடைகளில் நீங்க வந்து பகிர்ந்துருக்கீங்க. இந்த Tamil Nadu ல வந்து தமிழர் ஆளணும், தமிழர்களுக்கு தான் இங்கே வந்து முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்ற உங்களுடைய கருத்தியலை வந்து நாங்கள் பல யூடியூப் சேனல்களில் உங்களுடைய பேட்டிகளில் நாங்கள் கண்டிருக்கிறோம். முதல்ல இந்த தமிழர் முன்னேற்ற கழகம் என்கிற அந்த கட்சி துவங்குவதற்கான காரணம் என்ன? அதற்கு முன்னதாக நீங்க வேறு ஏதேனும் ஒரு கட்சியில வந்து நீங்க இணைந்து நீங்க பயணிச்சிருக்கீங்களா? உங்களுடைய அரசியல் பயணம் எங்கிருந்து தோன்றுகிறது? உங்களுக்கு அரசியல் புரிதல் எப்போதுல இருந்து உங்களுக்கு ஆரம்பிச்சது? எப்போ பொது வாழ்க்கைக்கு வரீங்க?
நான் வந்து ஒரு அடிப்படை பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 95ல நான் வந்து ஒரு மனை வணிகம், ரியல் எஸ்டேட் அந்த தொழிலில் ஒரு மனை வணிக தரகரா என்னோட வந்து தொழில். அதுக்கு முன்னாடி பல வேலைகள் செய்தாலும் அதுல இருந்து அந்த தொழிலை வந்து செய்கிறேன். அது வந்து ஒரு 2004 வரைக்கும் அதை செய்கிறேன். அப்புறம் 2004ல வந்து நானே பணம் போட்டு இடம் வாங்கி விற்கிற தொழிலை நான் செய்கிறேன். அப்போதான் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கிறேன். சம்பாதிச்சு சொந்த இடங்கள்லாம் வாங்கி வாடகைக்கு விட்டு, என்னோட மனைவியும் வந்து ஒரு தொழில் 99ல இருந்து தையல் நிறுவனம், பெண்களுக்கான ஆடைகள்லாம் தச்சு கொடுக்குறது, அவங்களும் வந்து ஒரு சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. லட்சுமி ஆடைகம் போய் நடந்துட்டு இருக்கு. இப்படி ஒரு பின்னணியில இருக்கும்போது தான் 2008ல ஈழப்படுகொலை வந்து தீவிரமா அங்க ஈழ மண்ணில் நடந்துட்டு இருக்கும்போது என்னால் அதை செய்ய முடியல. முழுக்க வந்து அந்த செய்திகள் இத்தனை பேர் இறந்துட்டாங்க, அத்தனை பேர் இறந்துட்டாங்கன்றத ஒரு கிட்டத்தட்ட வந்து அதை படிச்சு படிச்சு அதை கண்ணீர் விட்டு ஒரு ரொம்ப மனநல பாதிக்கப்பட்ட அளவுக்கு எனக்கு அது வந்து ரொம்ப ஒரு சோகத்தை கொடுத்துருச்சு. எனக்கு அந்த செய்தியை வந்து அதை என்னால் அதை மீறி சிந்திக்கவே முடியல. அப்ப இதுக்கு என்ன செய்யலான்ட்டு யோசிக்கும் போது தான் நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு ஏன் எரிகிறது ஈழம் ஒரு நூலை வந்து நானே எழுதினேன்.
ஏன் எரிகிறது
ஈழம் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராஜீவ் காந்தின்ற ஒரு மனுஷனை வந்து கொலை பண்ணிட்டாங்க விடுதலை புலிகள். அவர்களுக்கு போய் நம்ம எப்படி ஆதரவு கொடுக்கிறது? அவர்கள் இப்ப சாவுறாங்க தான் மக்கள், ஆனா நம்ம எந்த அடிப்படையில போய் ஆதரவு கொடுக்கிறதுன்ற ஒரு கேள்வி இங்க இருக்கிற மக்களுக்கு இருக்கிறதாக நான் கருதினேன். அப்படின்னா வந்து இந்த அமைதிப்படையா போனது விடுதலை புலிகளோட சமரசமா அமைதிப்படையா அங்க போய் மக்களுக்கு அமைதியை நிலைநாட்டணும்ன்ற ஒரு பாசத்தோட போன படை அந்த மக்களவே எப்படி கொன்னுச்சு அப்படின்றதெல்லாம்.
பல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டதாக இருக்கட்டும், பல கொடூரங்கள் வந்து அரங்கேறப்பட்டது.
ஆமா, 10,000க்கும் மேற்பட்ட தமிழர்களை கொன்றிருக்காங்க, வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் ஆய்வு பண்ணி ஒரு நூல் எழுதுனதுதான் ஏன் இருக்கிறது ஈழம். அதோட வந்து 1985ல ஜூலை மாசம் 15ஆம் தேதி அமைதிப்பட போகுது. அக்டோபர் 4ஆம் தேதி என்னமோ வந்து விடுதலை புலிகளுக்கும் இவங்களுக்கும் சண்டை வந்துருக்கு. அப்போ அந்த காலத்தை வந்து இடைப்பட்ட காலத்துல உள்ள செய்தியெல்லாம் சேகரிச்சு எழுதப்பட்ட ஒரு ஆய்வு நூல் அந்த நூல். அந்த நூல் வந்து படிச்சவங்களுக்கு தெரியும், அது ராஜீவ் காந்தியால தான் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஒரு நூல் வெளியில வந்தா எனக்கு உயிருக்கு ஆபத்தாகும். அப்போ உயிருக்கு ஆபத்தாகும்னு தெரிஞ்சு
இந்த நூல் எந்த காலகட்டத்தில் எழுதுனது?
நான் வந்து 2009ல
அந்த படுகொலை நடந்து கொண்டிருக்கிற சமயத்துல எழுதுனது.
நடந்து கொண்டிருக்கும் போதே நான் எழுதுறேன், நடந்து கொண்டிருக்கும் போதே எழுதுறேன்.
ஓ ஓ
இப்ப இருக்கிற நம்ம விசிகா தலைவர்கிட்ட போய் அணிந்துரைக்கு கொடுக்குறேன். அப்புறம் வந்து பழநெடுமாறன் ஐயாட்ட கொடுக்குறேன். அப்புறம் வந்து ஒரு தா பாண்டியன்
கம்யூனிஸ்ட் கட்சி
அவர்கிட்ட கொடுத்தேன். இதுவும் இல்லாம உண்ணாவிரத மேடை, உண்ணாவிரதத்துக்கு வந்திருந்த சிவாஜிலிங்கம் உட்பட
எம்பி, இலங்கையினுடைய எம்பியா இருக்கிறார்.
அவர்கள்ட்ட எல்லாம் வந்து நான் வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் உண்ணாவிரதம் இருக்கும்போது வந்திருந்தவங்ககிட்ட கொடுத்துருக்குறோம். அப்புறம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 நூட்கள் வந்து காரைக்குடியில இந்த இயக்குநர்கள்லாம் சேர்ந்து வந்து சீமான் உள்ளிட்ட இயக்குநர்கள்லாம் ஒரு பரப்புரை, காங்கிரஸுக்கு எதிராக பரப்புரை செஞ்சு வரும்போது அங்க காரைக்குடியில மட்டுமே ஒரு 300 நூல்கள் கொடுத்தான். இப்படிப்பட்ட வந்து அது வந்து என்னோட உயிரே போனாலும் பரவாயில்லன்ற அடிப்படையில நான் அந்த செயல்.
ஏனென்றால் விடுதலை புலி வந்து தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம். அந்த சமயத்திலே ஒரு அரசுக்கு எதிரான ஒரு நூலை வந்து நம்ம ஒரு வெளியிட்டோம் அப்படின்னா உங்களுடைய அச்சுறுத்தல் கூட இருந்து அதை பொருட்படுத்தாம நீங்க அதை வெளிப்படுத்துறீங்க.
ஆமா ஆமா ஆமா, அப்படி வந்துதான் நான் என்னோட அரசியல் பயணமே எனக்கு அப்பதான் துவங்குது. அப்போ
சோ அப்ப அந்த ஈழ படுகொலை அந்த 2008-9 காலகட்டங்கள்ல தான் வந்து நீங்க பொது வாழ்க்கைக்கு குறிப்பா அரசியல் உங்களுடைய அந்த கருத்தியலுக்கு அப்பதான் நீங்க வரீங்க.
ஆமா, நான் வந்து ஒரு அரசியல்வாதி ஆகணும்ன்ற நோக்கம் எனக்கு கிடையாது.
ம் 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 ம்
எனக்கு போரை தடுக்கணும், போரை நிறுத்தணுன்றதுக்காக மட்டும்தான் நான் வந்து ஒரு ஒரு தற்காலிக,
ஒரு சாமானியனாக, ஒரு தமிழராக ஒரு உணர்வு உங்களுக்குள். ம் ம்
ஆமாமா, ஒரு போரை நிறுத்தணும், அதுக்கு என்ன வேலை செய்வோன்றபடித்தான் நான் யோசிச்சது.
ம்
ஆனால் வந்து இன்னைக்கு அரசியல்வாதியா மாறினதுக்கு காரணமும் வந்து என்னன்னு கேட்டா, இந்த போர் ஏன் நடந்ததுன்ற ஒரு கேள்வியில தான் நான் என்னோட அடுத்த கட்ட பயணம் ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம் ம்
இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த நூல் வெளியில வந்தாச்சு. ஆனால் வந்து ஒரு பல்வேறு இந்தியா துரோகம் செய்து karunanidhi நாடகம் போடுறாரு.
ம் ம்
மொத்தத்துல கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஈழம்ன்ற ஒரு நாடு போயிடுச்சு நம்மளை விட்டு.
ம்
1.5 லட்சம் பேருக்கு மேல படுகொலை செய்யப்பட்டார்கள், புலிகள் எல்லாம் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார்கள்.
ம் ம் ம்
இப்படி வந்து முள்வேலி முகாமுக்குள்ள அடைக்கப்பட்டாங்க தமிழர்கள்.
ம் ம்
இப்படி வந்து அடுத்தடுத்து வர்ற செய்தி எல்லாம் ரண வேதனையை தருகிற செய்தியா மாறிடுச்சு. அந்த முத்துக்குமார், நான் ஜனவரி மாசம் 25ஆம் தேதி 2009 ஜனவரி மாசம் வந்து 21ஆம் தேதி என்னமோ வந்து கிளிநொச்சியிலிருந்து ஒரு 4 லட்சம் பேர் வந்து முல்லைத்தீவுக்கு நகர்ந்துட்டாங்க.
ம் ம்
அப்போ அவர்கள் போனவர்கள்லாம் நாங்க கொன்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை அரசு அறிவிக்குது 21ஆம் தேதி ஜனவரி. அப்போ நான் வந்துட்டு தனிப்பட்ட முறையில என்னோட நண்பர்கள்லாம் திரட்டிட்டு போய் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில 165 பேரை திரட்டிட்டு போய் நான் வந்து சாலை மறியல் செய்தேன். என்னைக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜனவரி மாசம் 25ஆம் தேதி. ஜனவரி மாசம் அதே 25ஆம் தேதி தான் அந்த ஏன் எரிக்கிறது நூல் வெளியிடுறது வந்துட்டு எங்க போய் கொடுத்தாலும் இதோ இதோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து போராடின மாணவர்களை, சட்டக்கல்லூரி மாணவர்கள் கெம்புகுமார் உள்ளிட்ட பல மாணவர்கள், செங்கல்பட்டு சட்டக்கல்லூரி மாணவர்களை 7வது நாள் கொண்டு போய் மருத்துவமனையில போட்டாங்க அந்த கருணாநிதி அரசு. அப்படி மருத்துவமனையில போய் போட்ட உடனே நான் என்ன பண்றேன், அவர்களை ஏற்கனவே 2 தடவை போய் பார்த்திருக்கேன் அந்த 7 நாளைக்குள்ள, இப்படி போய் உண்ணாவிரதம் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 7வது நாள் போய் அவர்கள் கையில கொடுத்து, மருத்துவமனையில படுத்து கிடந்த கையில கொடுத்து தான் நான் அதை வெளியிட்டேன். வெளியிட்டதோட 2 கட்டுகளை அங்கேயே வச்சுட்டு வந்து வர்றவங்களுக்கு எல்லாம் கொடுங்க அப்படின்னு. இப்போ நூல் வெளியாயிருச்சு. என்னைன்னு எந்த நேரமும் எனக்கு ஏதாவது ஒண்ணு நடக்கலான்ற இருக்கும்போது குறைந்தபட்சம் ஒரு 4 பேரை என் பாதுகாப்பு வச்சுட்டு சுத்திக்கிட்டு இருக்கும் போதுதான் 29ஆம் தேதி வந்து முத்துக்குமார் தீ குளிச்சிட்டாப்ல. முத்துக்குமார் தீ குளிச்சது என்ன ஆகி போச்சுன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு பேரழிச்சியா மாறிடுச்சு. லட்சம் பேர்கிட்ட வந்து கலந்துக்கிட்டாங்க அந்த சாவுல. விடுதலை புலிகளை ஆதரிச்சு யார் வேணாலும் பேசலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து உடைச்சு தெரிச்சு விட்டதே வந்து
இப்ப சம்பவம்
முத்துக்குமாரோட தீக்குளிப்பு சம்பவம்.
சம்பவம். ம்
அப்ப வந்து நான் அங்கதான் கொளத்தூர்ல தான் இருக்கிறேன் நான்.
ம் ம்
அப்ப கூட நான் சும்மா இல்லை. என்னோட புத்தகத்துல வந்து Rajiv wanted to kill LTT chief அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ், லண்டன்ல டைம்ஸ்ல வந்த பத்திரிகை செய்திய ஒரு பெரிய வந்து ஏத்திரியில போய் அடிச்சுட்டு அங்க வர்ற கூட்டத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் இந்தாங்க இந்தாங்கன்னு இப்படி காட்டிக்கிட்டு இருந்தேன்.
ம் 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 ம்
அந்த அளவுக்கு வந்து இது யாரால நடந்திருக்குது, ஏன் இப்படி இந்த ராஜீவ்காந்தியோட முகம் உண்மையான முகம் என்ன அப்படின்றதெல்லாம் வெளிப்படுத்தணும்னு ஒரு ஆதங்கம், என் மக்கள் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி.
ம் ம்
அப்புறமா வந்து அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. நிறைய பேர் வந்து செத்துக்கிட்டு இருக்காங்க, தீக்குளிச்சு இறந்துகிட்டு இருக்காங்க. கடைசியில முடிவு நமக்கு எதிராக மாறிடுச்சு. அப்படி மாறிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில போய் சேர்றேன்.
ம் ம்
சேர்ந்து அந்த உண்ணாவிரத்துல எல்லாம் பங்கு எடுத்துக்கிட்டேன் நான்.
ம் ம் ம்
ஆனால் வந்து தேர்தல்னு ஒண்ணு வரும்போது எல்லாரும் என்ன பண்ணிடுறாங்க, தமிழர் பாதுகாப்பு இயக்கத்தை வலிமைப்படுத்தி அப்படியே தேர்தலில் வந்து ஐயா ராமதாஸ், அண்ணன் திருமாவளவன் உள்ளிட்ட மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து இப்படி ஒரு தேர்தலை கூட்டணி அமைக்குமா அப்படின்னா வந்து அமைக்கல.
ம்.
இன்னொரு விஷயத்த நான் சொல்லணும். திருமாவளவன் அவர்கள் கட்சியில நான் சேரும்போது, இது வந்து 2009 சரிங்களா, அவர்கள் கட்சியில நான் சேரும்போது வந்து அந்த கட்சி வந்து ஒரு ஒரு கட்ட பஞ்சாயத்து கட்சி, நில மோசடி செய்யற கட்சி, இப்படி வந்து அந்த கட்சிக்கு கெட்ட பேர் நல்ல பேரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு நீங்க போய் இருந்திருந்து போய் அந்த கட்சியில போய் சேர்றீங்களே அப்படின்ட்டு என்னை எல்லாரும் தடுக்கிறாங்க.
இது எந்த காலகட்டத்துல? 9க்கு. ஓகே. ம் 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 ம்
ஆனால் வந்து இப்படியெல்லாம் ஒரு பேர் இருக்கும்போது நம்ம ஈழப்படுகொலைன்ற ஒன்றை மட்டும் வச்சுட்டு நம்ம போய் அங்க போய் சேர்ந்து நமக்கும் கெட்ட பேர் வந்துடக்கூடாது.
ம்
ஆனா உண்மையிலே என்ன, அந்த தலைவர்கிட்ட நம்ம பேசுவோம், பேசிட்டு அவர் என்ன புரிதலோட இருக்கிறாரு தமிழ் இனம் சார்ந்தெல்லாம் அப்படின்னு நானும் அவரும் அவரோட அலுவலகத்துல இருந்து, இப்ப இருக்கிற அலுவலகத்துல இருந்து வண்டி எடுத்துட்டு அவர் வந்து இங்க அசோக் பில்லர் வர்றாரு.
ம் ம்
அசோக் பில்லர்ல இருந்து வண்டி இந்த பக்கம் மாம்பழம் பக்கம் திருப்பிட்டு அந்த ஓட்டுநரை இறக்கி விட்டு ஓட்டுநர் இருக்கையில நானு, பக்கத்து இருக்கையில திருமாவளவன், ரெண்டு பேரும் உட்கார்ந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 15-20 நிமிடம் தனியா பேசணும்.
ம் ம்
ஏன்னா இந்த தமிழ் இனம் சார்ந்து இவரோட தொலைநோக்கு பார்வை என்ன, திட்டம் என்ன, அதை தெரிஞ்சுக்கிடாம குற்றாம்போக்குல போய் நம்ம அரசியல் கட்சியில சேர்ந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு உணர்வோட நான் இவர்கிட்ட தனியா பேசின பிறகுதான் நான் சேருவேன் அப்படின்னு அந்த சொல்லிட்டேன் நான்.
ம் ம் ம்.
அதன்படி உட்கார்ந்து பேசணும். பேசும்போது அந்த
அப்போது அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் அவர்கள் அந்த காலகட்டத்திலே 9.
2009ல இப்ப நான் அப்படி உட்கார்ந்து பேசும்போது என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சம்பவம் இந்த சபையில நான் சொல்லணும்.
ம் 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 ம்
நான் வந்து ஒரு சின்ன கத்துக்குட்டி மாதிரி, அரசியல் புரிதல் எனக்கு இல்ல, கருணாநிதியை பத்தி எனக்கு தெரியாது.
ம் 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 ம்
நான் என்ன நினைக்கிறேன்னா, விடுதலை புலிகளுக்கு எதிராக வந்து ரொம்ப தீவிரமா செயல்பட்ட ஜெயலலிதாவை தான் நான் எதிரியா நான் மனசுல நினைச்சிருக்கேன். அப்போ நினைச்சு நம்ம இந்த தமிழர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து கருணாநிதி தலைமையில நம்ம ஒரு ஒரு பெரிய அணியா உருவாகி நம்ம விடுதலை புலிகளுக்கு பக்க பலமா நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருமாவளவன் அவர்கள்ட்ட நான் சொல்றேன்.
ம் ம்.
சொல்லும் போது அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, கருணாநிதியும் அப்படிப்பட்டவர் தான்.
ஓ, இவ்வளவு அதாவது ஈழ விடுதலைக்கு எதிரானவர்.
ஆமா, அப்படிப்பட்டவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருமாவளவன் சொல்றாரு.
ம் ம்
அப்ப நான் நினைச்சேன், நான் என்ன தெரியுமா நினைச்சேன், பரவாயில்ல அண்ணன் வந்து எல்லாரையும் சரியா புரிஞ்சு வச்சிருக்கிறாரு, இப்படி வந்து சந்திக்கிறதுக்கும் எளிமையா இருக்கிறாரு, இவரை விட ஒரு நல்ல தலைவர் வந்து கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்சியில சேர்ந்துட்டேன்.
ம்
ஆனால் அதே திருமாவளவன் 3 மாசம் கழிச்சு அதே கருணாநிதி கூட அந்த 3 மாசத்துல வந்து இந்த கருணாநிதி துரோகம் பண்றாருன்னு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிக்குது. ஒரு போடுற வேஷமெல்லாம் போய் உண்ணாவிரத நாடகம் எல்லாமே வந்து மழை விட்டாலும் தூவானம் விடவில்லை இப்படின்னு பல அந்த அந்தர்பல்டி சம்பவங்கள்லாம் வந்து வெளிச்சத்துக்கு அரங்கேறுற நேரத்துல திமுக கூட போய் நிக்கிறாரு அவரு.
ஸ்டேட்மெண்ட் எல்லாம் விட்டார். ம் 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 ம்
நாங்க வந்து காரைக்குடிக்கு போய் நாங்க போய் அந்த காங்கிரஸ் சிதம்பரத்தை எடுத்து பரப்புரைக்கு போயிருக்கிறோம்.
ம்
போயிருக்கிற தருணத்துல கூட சரி என்ன இருந்தாலும் வந்து நம்ம அண்ணன் வந்து சிதம்பரத்துல நிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காகவும் போய் பரப்புரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு அங்க வந்து நாங்க பரப்புரை முடிகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வண்டி எடுத்து நாங்க சிதம்பரத்துக்கு வர்றோம். வரும்போது வந்து அங்க வந்து ஒரு செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டா அங்க உள்ள அந்த விசிகா தோழர்கள் இருங்க தலைவர் வந்து பேசுறாரு அதை கேட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு பார்த்தா தொலைக்காட்சிக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறோம். அன்னை சோனியா வாழ்க, அன்னை சோனியா வாழ்கன்னு கை தூக்குறாரு.
ம். பிரச்சாரத்துல. ம் ம்
பிரச்சாரத்துல தீவுத்திடல்ல நடக்குது. அந்த நேரமே வந்து சீன் தலையில அடிச்சுட்டு நாங்க அங்க இருந்து கிளம்பிட்டோம்.
ம் ம்
அது வந்து இந்த ஒரு விசிகான்ற ஒரு கட்சி தலைவர் எப்படிப்பட்டவரோ அவருக்கு தெரியுது கருணாநிதி எதிராக தான் நடப்பாருன்னு. ஆனா தெரிஞ்சே போய் கூட்டணி வைக்கிறாரு.
ம் ம்
அந்த அந்த சோனியா காந்தியால தான் கொல்லப்படுது இந்த தமிழ் இனம் அப்படின்னு தெரியுது. அன்னை சோனியா வாழ்கன்னு கை தூக்குறாரு.
ம் ம்
அப்போ இப்படியெல்லாம் ஒரு கட்சியில வந்து சேர்ந்துட்டோமேன்னு சொல்லிட்டு என்ன நானே தலையில அடிச்சுட்டு அதுல இருந்து வெளியில வந்து எந்த கட்சியிலையும் சேராம அப்படியே இருக்கும்போது சீமான் தான் வந்துட்டு கொஞ்சம் காங்கிரஸ் எல்லாம் எதிர்த்து ராஜீவ் காந்தி எல்லாம் இந்திரா காந்தி கொல்லப்பட்ட இந்திரா காந்தியை கொன்னவனுங்கெல்லாம் சும்மா விட்டுங்க, நீங்க வந்து ராஜீவ் காந்தி கொல்ல மட்டும் இப்படி பழி வாங்குறீங்களா பாவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரு இதுல பேசுறாரு, இதுல ராமேஸ்வரத்துல.
ம் ம்
அப்போ வந்து இவர் தான் சரியானவர் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் கட்சியில நாங்க சேர போகும்போதும் அவர் கூட சேர்ந்து பயணிக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கும் போது நான் 25 பேரோட ஒரு வாரம் நாங்க கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருப்போம், அந்த படுகொலையை தடுக்கிறதுக்கு எப்படின்னு சொல்லிட்டு நாங்க சேர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருப்போம்.
ம் ம்
அதுல ஒருத்தரா வந்து தமிழ் தேசியவாதி இப்ப இறந்து போயிட்டாரு ஒரு கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்னாடி, சீதையின் மைந்தன்.
ம் ம். சீதை மைந்தன் அவர்கள். ம்
அந்த சீதையின் மைந்தன் அந்த கூட்டத்துக்கு வந்து ஒவ்வொரு வாரம் கலந்துக்கிறவர் என்னோட அலுவலகத்துல.
ம் ம்
அவர் சொல்றாரு, சீமானும் ஒரு இல்லைங்க ஆள் சரியில்லைங்க எனக்கு தெரியுங்க,
ம் ம்
இல்ல நான் வேற யார் இருக்கா ஒருத்தர் இல்லையே, வாங்க நம்ம அவர் கூட போய் சேர்ந்து செயல்படுவோம் அப்படின்னா நான் வரமாட்டேங்க அப்படின்ட்டாரு ஒரு மாதிரி.
ம் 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 ம்
உடனே நாங்க என்ன பண்ணிட்டோம், சரி நீங்க வரலன்னா போங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சீமான்ட்ட போறோம்.
ம் ம்
சீமான்ட்ட போகும்போது இவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, போய் ஏன்னா நாங்க இந்த மாதிரி வந்து எல்லாரும் இப்படி போயிட்டாங்க, ஆனா தமிழ் இனம் சார்ந்த ஒரு அரசியல் தேவை இங்க இருக்குது, நம்ம வந்து நீங்க ஒரு கட்சியோ இயக்கமோ ஆரம்பிங்க, நாங்க உங்க கூட வர்றோம், இனோவா கார்ல போறேன் 10 பேரோட. அப்போ அவர் என்ன பண்றாரு, இந்த கருணாநிதி நம்ம சும்மா விட மாட்டாரு, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க
ம்.
அப்படின்னு சொல்லிடுறாரு. நாங்க நம்பி போன அத்தனை பேருக்கு ஏமாற்றம். உடனே நாங்க வந்து அங்கேயும் வந்து தலையில அடிச்சுக்கிட்டு என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க போய் ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கி ஈழம் பிரச்சனையை பத்தி இந்த மக்களுக்கு ஒரு புரிதல் வேணும், அதை Tamil Nadu முழுக்க கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு 25 கேள்வி பதிலை எழுதி அதுல வந்து அந்த கேள்விகளுக்கு ஒவ்வொருத்தரும் பதில் சொல்றது டிக் பண்ணணும்.
ம் ம்
அதன் அடிப்படையில இவர்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கிறாங்க, அந்த நல்லா புரிஞ்சவங்களை எங்க கூட சேர்த்துக்கிட்டு இன்னும் நிறைய பரப்புரையை தீவிரப்படுத்துறது, மொத்தத்துல மக்களுக்கு ஒரு புரிதல் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 25 கேள்வி பதிலெல்லாம் எழுதி கேள்வி எல்லாம் எழுதிட்டு நாங்க வந்து முதல் தேர்ந்தெடுத்தது வந்து நாங்க இது காஞ்சிபுரம் மாவட்டம். அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்துல போய் நாங்க ஒரு 20 பேரு பரப்புரையில நேரடியா இறங்கிட்டோம்.
ம்
கருங்குழி அப்படின்ற கிராமத்துல, வாலாஜாபாத் பக்கத்துல எல்லா வீட்லயும் வந்து நாங்க அந்த இதை கொடுத்தோம்.
ம் ம்
அடுத்த வாரம் போயிட்டு அவங்ககிட்ட உள்ள பதில வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னு வாங்குவோம். ஈழப்படுகொலை பாதிக்கப்பட்ட படமெல்லாம் வந்துட்டு அவங்ககிட்ட கொடுப்போம். கொடுத்து அப்படி வரும்போது அப்படி சேகரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு 5 வாரம் போயிடுச்சு. அப்பதான் வந்து நாம் தமிழர்ன்ற ஒரு அமைப்பு உருவாகிறதா கேள்விப்பட்டு மதுரையில கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அங்க போனோம்.
ம் ம்
அந்த கூட்டத்துக்கு அறுத்தறிவோம் வாரீர் ஃபாதர் ஜெகத் கஸ்பரை எல்லாம் கலந்துக்கிட்டாரு.
ம் ம்
அதை நான் அதுல அந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் அதுல இருந்து ஒரு 45 நாள் கழிச்சு நாம் தமிழர் இயக்கம் வந்து ஒரு கொடியோட வந்து தூத்துக்குடியில சீமான் தலைமையில நடக்குது. அந்த கூட்டத்துலதான் என்னை சென்னை மாவட்ட பொறுப்பாளராக அறிவிச்சாங்க.
ம்
அறிவிச்சு ஒரு 3 நாள்லயே வந்து இங்க திலீபன் நினைவு செப்டம்பர் 27, அது வந்து செப்டம்பர் 26 என்ன திலீபன் நினைவு நாள் கூட்டம் நடத்தினோம்.
ம் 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 ம்
அப்படியே வந்து ஒரு 1.75 வருஷம் நாம் தமிழர்ல செயல்பட்டோம். சிறைக்கெல்லாம் போனேன். நடிகர் ஜெயராம் வீடு அடிச்சிட்டதா உள்ள வழக்குல நான் வந்து A2 16 நாள் சிறை.
ஓ ம்.
சீமானை வந்து கைது பண்றாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு மறியல் எதிர்ப்பு தெரிவிச்சதுனால அது ஒரு வழக்கு. இப்ப கூட நான் போய்கிட்டு இருக்கிறேன். நான் அந்த எழும்பூர் நீதிமன்றத்துல போய்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ. ம் ம்
அது ஒரு வழக்கு.
ம்
இப்படியெல்லாம் வந்து அந்த வழக்குகள்லாம் சந்திச்சேன். சென்னை மாவட்ட பொறுப்பாளராக இருந்து மிகப்பெரிய அளவுல வந்து பொருள் செலவெல்லாம் பண்ணி அந்த கட்சியை வளர்த்தோம். ஆனா சீமான் வந்து ஒரு சரியான தலைவரா செயல்படலைன்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன்.
ம்
அதுக்கு பிறகு என்ன செய்யலான்ற ஒரு 7-8 மாசம் வந்து உட்கார்ந்து ஆய்வு பண்ணும்போது Tamil Nadu டை வந்து தமிழர் ஆளல, தமிழர் இல்லாத திராவிட கட்சி ஆண்டதோட விளைவு தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தேன்.
ம் ம் அதாவது இந்த ஈழப்படுகொலைக்கு பிறகு நடந்த சம்பவங்கள்லாம் நீங்க சுட்டி காட்டினீங்க. இந்த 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 அவல நிலைக்கெல்லாம் காரணம் வந்து தமிழர் அல்லாதவர் இங்கு ஒரு ஆண்டு இருக்கிறார்கள் இத்தனை ஆண்டு காலம். அதனுடைய நீட்சியாகத்தான் தமிழர்களுடைய இந்த வாழ்வாதாரம், இந்த நிலைமை, இந்த ஒரு அவல நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற விஷயத்த வந்து நீங்க சொல்லி சுட்டி காட்டினீங்க. இப்போ தமிழ் தேசியம் என்ற இந்த கோட்பாட்டை வந்து நீங்க தொடர்ச்சியா பரப்புரைகளில் பேசிட்டு வர்றீங்க. இந்த தமிழ் தேசியம் என்கிற அந்த சித்தாந்தம் உங்களுக்கு யார் ஆசானாக, உங்களுக்கு யார் ஆசிரியராக உங்களுக்கு வந்து போதித்தது? அது நீங்க எப்படி நீங்க கேஷ் பண்ணீங்க? எந்த காலகட்டத்துல இருந்து நீங்க அதை
சரியான கேள்வி. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எனக்கு யாருமே ஆசான் கிடையாது. எனக்கு நான் வந்து இந்த தமிழ்நாட்டை ஆய்வு செய்தேன் பார்த்தீங்களா, அந்த ஆய்வு இப்போ நான் வந்து ஒரு ஏன் வந்து இந்தியா நட்பு நாடா இருந்தது விடுதலை புலிகளுக்கு பகையா மாறுச்சுன்றதுக்காக ஒரு நூல் எழுதியிருக்கிறேன்னா, ஏன் எரிகிறது ஈழம் எழுதியிருக்கேன்னா அது ஒரு ஆய்வு. இதே மாதிரி வந்து இந்த தமிழ்நாட்டை தமிழர் ஆளாம பிற மொழியர்கள் ஆண்டதுனாலதான் இவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்குன்றது வந்து பல விஷயங்கள் நடந்த வரலாறுகள் அடிப்படையில எனக்கு மனதுக்குள்ள ஆழமா போய் சேர்ந்துருச்சு. சரிங்களா? அதை பத்தி எல்லாமே தரவுகள்லாம் படிக்கும்போது, ஏன்னா ஏன் இந்த கருணாநிதிக்கு வந்து 37 எம்பிக்கள் இருக்கிறாங்க, வெறும் கடிதத்தை மட்டும் வாங்கி வச்சுட்டு இவர் ஏன் இவர் அமைதியா இருந்துட்டாரு? இவர் நினைச்சா டெல்லியில அரசியல் ஆட்சி கவுந்திருக்கும், ஆனா அவர் ஏன் செய்யல? அப்போ அவர் வந்து அவர் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அவர் ஒரு தெலுங்கரா இருக்கிறாரு. சரியா? எம்ஜிஆர் மலையாளியா இருந்தால் கூட விடுதலை புலிகளுக்கு தீவிரமா ஆதரவு அளிச்சிருக்கிறாரு. அந்த ஆதரவு அளிச்சிருக்கிறாரு. ஆனா ஜெயலலிதா வந்து எதிரா நடந்திருக்கு. இப்போ இவர்கள்லாம் வந்து இதே தொன்று தொட்டு வந்து கேரளால ஒரு மலையாளியே ஆட்சியில இருக்கும்போது அவன் வந்து அந்த மண் உரிமையை, மக்களோட உரிமையை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். ஆனா இங்க வந்தவன் போனவன்லாம் இருந்ததுனால இங்க வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படின்றது எனக்கு ஒரு புள்ளியா படுது. அப்ப இங்க நடந்துகிட்டு இருக்க இந்த திராவிட அடுத்த கேள்வி எனக்கு என்ன வருதுன்னா, சரி அப்போ இந்த மக்கள் வந்து இந்த கொலைகாரர்களுக்கே எப்படி வாக்களித்தார்கள்ன்ற கேள்வி பெரிய கேள்வியா எனக்கு மண்டையில வந்து இப்ப தினம் வந்து என்னை தொந்தரவு செய்யக்கூடிய கேள்வியா மாறிடுச்சு எனக்கு. அதாவது ஈழப்படுகொலை ஒண்ணு நடத்தி முடிச்சுட்டாங்க, ஆனால் அதே காங்கிரஸ் கருணாநிதிக்கே இந்த மக்கள் வாக்களிச்சிட்டாங்களே ஏன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுதான் என்னை வந்து பயங்கர தொந்தரவு பண்ண கேள்வியா மாறிடுச்சு எனக்கு. அப்ப அந்த கேள்விக்கு விடை தெரியாம நான் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியாது. அப்போ ஏன் எப்படி மக்கள் வாக்களித்தார்கள் அப்படிங்கும்போது வந்து வரலாற்று புரிதலோ, ஈழம்ன்ற ஒரு நாடு வந்து என்ன, அங்க யார் போராடினது, இவங்க வந்து கட்டமைச்சு வச்சிருக்காங்க இல்லையா, வாடகை வீட்டுக்கு போய் சொந்தம் கொண்டாடலாமான்ற ஒரு பொய் கட்டுக்கதைகள், அப்புறம் அந்த சமூகத்துக்கு அது நம்மளோட சொந்த மண்ணு.
நம்ம சமூகத்திற்கு அந்த புரிதல் இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்க. ம் ம்
ஈழத்துல வந்து இலங்கையில வந்து குடியேறினவன் சிங்களன், தமிழன் கிடையாது.
ம் ம்
தமிழனோட பூர்வீக பூமி.
ம் ம்
அப்போ அப்படின்ற ஒரு புரிதல் வந்து இந்த மக்களுக்கு எடுத்துட்டு செல்லப்படல. அப்போ அந்த புரிதல் இருந்துச்சுன்னா, அந்த புரிதல் இந்த இங்க தமிழ்நாட்டை ஆட்சி பண்ண ஆட்சியாளர்கள் எதுக்கு அந்த புரிதலை கொடுக்கல?
ம் ம்
அப்ப அதுலயும் சூழ்ச்சி. அந்த புரிதலை கொடுத்துட்டா இங்க அதுக்கு எதிரான போராட்டம் தீவிரமாயிடும்.
ம் ம்
சரிங்களா? வரலாறு தெரியல. அப்ப ஜல்லிக்கட்டுக்கு இவ்வளவு பேரும் போராடுறோம்னா வரலாறு தெரிய தெரிய வந்து போராட்டம் எழுச்சி அடைஞ்சிருச்சு. அப்ப அந்த வரலாறு தெரியக்கூடாதுன்றதுக்காகவே இங்க ஆட்சியாளர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த கருணாநிதி வந்து மானாட மயிலாட வந்து நிகழ்ச்சியெல்லாம் நடத்துறாரு.
ம்
இந்த மக்களை மடைமாற்றுறதுக்கான வேலையை வந்து செய்யறாங்க. திராவிடம்ன்ற ஒரு திருட்டு அரசியல் வந்து தமிழர் கட்சி, இப்ப நாம வந்து தமிழர் முன்னேற்ற கழகம்னு நாங்க கட்சி ஆரம்பிக்கிறோம். அப்ப இவர்கள் ஏன் வந்து தமிழர் முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்கல?
ம்
அதுக்கு வந்து ஈவே ராமசாமி நாயுடுவே சொல்றாரு, தமிழர்னு ஆரம்பிச்சுட்டா இங்க நான் வந்து ஒரு கன்னடன்னு பொய் சொல்றாரு.
ம்
அவர் ஒரு தெலுங்கரு.
ம்
அப்போ வந்து நான் ஒரு கன்னடன், ஒரு மலையாளி, இவர் ஒரு தெலுங்கரு, அவர்களுக்கெல்லாம் பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு.
ம்
அவர்களுக்கு பிரச்சனை ஆனா என்ன? இது Tamil Nadu என்ன?
ம்
அப்போ வந்து இப்ப இந்த ஏமாற்று அரசியல் எல்லாம் வச்சு படிக்கும் போது திராவிடம்ன்ற ஒரு அரசியல் வந்து தமிழர்களுக்கு பிடித்த பீடையா அமைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்ப தீவிரமான ஒரு புரிதலுக்கு நான் 2011 காலகட்டத்தில இந்த 2010 கடைசியில நான் நாம் தமிழரை விட்டு வெளியே போறேன்.
ம் ம் ம்.
ஆனா கட்சி ஆரம்பிக்கிறது வந்து கிட்டத்தட்ட 8 மாசம் கழிச்சு. இந்த 8 மாசத்துல முழுக்க ஆய்வு பண்ணதுல இப்படி ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன்.